என்னன்னா இவர் வேற ஒரு உட்பிரிவு, அங்க டாமினன்ட் அமைச்சராகவே இருந்தாரு.
ம்.
அப்போ கட்சிக்குள்ள அவருக்கு வந்து தன்னோட ஆதரவை திரட்ட முடியாத ஒரு தொகுதி பேசியிருப்பாங்க, ராஜ்யசபா எம்பி கொடுங்கன்னு பேசியிருப்பாங்க, அது வெளியில வராது. அவரும் வந்து ஒரு 18% 15% ஓட்டை வாங்கிட்டாரு அப்படின்னா வெற்றி. ஒருவேளை bjp ஆட்சி வராது, காங்கிரஸ் பங்கு பெறுகிற ஒரு ஆட்சி வருங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
ம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, mister Tarasu Shyam அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு பேரை நீங்க டச் பண்ணீங்க சார். ஆனா வந்து நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறது வந்து TTV, தேனி தொகுதி. அவர் வந்து எப்படி வாய்ப்புகளுக்கு, ஏன்னா தங்க தமிழ் செல்வனுக்கு எகெயின்ஸ்டா நிக்கிறாரு. இன்ஃபேக்ட் மூர்த்தி நம்மளோட அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஒரு தோத்தார்னா நான் வந்து என்னோட பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு? TTVக்கு ஒரு வாய்ப்பு உண்டா?
வாய்ப்பு உண்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். தேனியோட பழைய வரலாறு 62ல பெரிய காமராஜரோட புகழ் உச்சத்துல இருந்து காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது 62ல எஸ் எஸ் ராஜேந்திரன் அங்க ஜெயிச்சார்.
ம். ஓ! ஓகே. ம்.
அதுக்கு பிறகுதான் SSR கதாநாயகன் நடிக்கிற படத்துல எஸ் எஸ் ராஜேந்திரன் எம்எல்ஏன்னு போடுவாங்க.
ஓ! ஓகே. ம்.
இதெல்லாம் எங்களோட சின்ன வயசு ஞாபகங்கள்.
ஓகே. சரி, சரி, சரி. ஆ.
அது ஒரு மாதிரியான வித்தியாச தொகுதி. ஆனா நான் சொல்ற சட்டமன்ற தொகுதி.
ம்.
டிடிவிக்கான வாய்ப்பு என்னன்னா, அவர் பெரியகுளம் எம்பி, பெரியகுளம் தான் இன்னைக்கு வந்து தேனி தொகுதி.
ஆமா. ம்.
அப்புறம் தொடர்ந்து அவர் அதை கல்டிவேட் பண்றாரு அந்த தொகுதி.
ஓகே.
என்ன கல்யாண காட்சிக்கு போறது எல்லாமே.
ம்.
அந்த 33% ஓட்டு கையில இருக்கும்.
ம்.
வெற்றிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பாடுபட வேண்டியது இருக்கும். இஸ்லாமிய ஓட்டு வங்கி அங்க ரொம்ப அதிகம், 18-20% இருக்கும்.
ஆமா. ம்.
அவங்க வந்து ஒருவேளை குக்கர்னா கொஞ்சம் ஓகேன்னு சொல்லுவாங்கன்னு அந்த தரப்புல சொல்றாங்க.
ம். ஓகே. குக்கர் ஓகே. தாமரை.
தாமரைக்கு போட மாட்டாங்க, குக்கருக்கு போடுவாங்க.
ஓகே. ஓகே. ஒருவேளை TTV வந்தா ஏதாவது
எந்த அளவுக்கு வரும்னு எனக்கு தெரியாதுங்க.
ஆ.
பட் அந்த ரன்னிங் ரேஸ்ல வந்து பினிஷிங் லைனை நோக்கி ஓடி வர்ற வேட்பாளர் TTV Nainar Nagendran, Vellore AC Shanmugam, அது உண்மைதான்.
Nainar க்கு எப்படி சார் சான்சஸ் இருக்கு? அதே மாதிரி.
Nainar க்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னா எதிர் வேட்பாளர் காங்கிரஸ்காரரு, அவரு உண்மையிலே தெரியல ஏன் அவரை போட்டாங்கன்னு தெரியல,
ஆ. ஆமா. கடைசி வரைக்கும் அவர போடவே இல்ல இல்லையா?
போடல. அப்புறம் அந்த கொடுத்தப்ப ராபர்ட் பயஸ் என்னமோ அவர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்காரரு, அங்க பல எதிர்ப்பு இருக்கு.
அ.
ராமசுப்பெல்லாம் ஏத்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்.
மேலிடம் வந்து சமாதானப்படுத்தி நாளைக்கு அவங்க வாபஸ் வாங்க வைக்கணும்.
ஓ! வாபஸ் வாங்க வச்சிருவாங்கன்ற மாரி பார்க்கிறீங்களா நீங்க? வாய்ப்பு இருக்கா?
பொதுவாக வந்து காங்கிரஸ் மேலிடம் தலையிடும்.
ம்.
ரெண்டாவது, ஒருவேளை bjp ஆட்சி வராது, காங்கிரஸ் பங்கு பெறுகிற ஒரு ஆட்சி வருங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா இவங்க அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
போட்டி என்னதான் நீங்க போட்டியா இருந்தாலும் 5000 10,000 ஓட்டை பிரிக்கலாம், அவ்வளவுதான்.
ஆமா.
கடைசியில தோல்வி 10,000 ஓட்டுல வந்துருச்சுன்னு வைங்க காங்கிரஸ் வேட்பாளருக்கு, போட்டி வேட்பாளர் கதை முடிஞ்சுது.
ம். நிச்சயமா, நிச்சயமா சார். இதுக்கு ஒருவேள ஏதாவது ஒரு சைடு ஆங்கிள் இருக்கும்.
அதனால பயப்படுவாங்க.
ஒரு ஏதாவது உள்குத்து இருக்கும். ஏன்னா வந்து நைன்
இல்ல உள்குத்துனாங்க, அது கேட்டது நிறைய பேர் கேட்டாங்க.
சரி.
உண்மையிலேயே திருநெல்வேலி கேண்டிடேட்னு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ பீட்டராவது தென்காசி கேண்டிடேட்னு நம்ம வச்சுக்கலாங்க, வெளியூர் கேண்டிடேட் தான் இவர். எப்படி கன்னியாகுமரியோ அதே மாதிரி பீட்டர் வெளியூர்.
ஆமா. அவரு குடுத்துருக்கலாம்.
ஆனா உள்ளூர் கேண்டிடேட் நிறைய இருக்காங்க. பீட்டருக்கும் கொடுத்துருக்கலாம், அது நட்சத்திர வேட்பாளராக இருப்பாரு.
ஆமா. நல்லா பேசவும் செய்வாரு. ஓரளவுக்கு கொஞ்சம். ஆமா.
நட்சத்திர வேட்பாளருக்கு.
ம். நிச்சயமா. ம்.
அப்ப நம்ம எப்படி வந்து TTV பத்தி பேசுறோமோ, ஏசி சண்முகத்தை பத்தி பேசுறோமோ, அப்படி வந்து பீட்டரை பத்தியும் பேசுவோம், நட்சத்திர வேட்பாளர் அப்படின்னு.
ஆமா. ம்.
தேர்தலுக்கு முன்னாடி பல கணிப்பு போடும்போது எல்லா கணிப்பும் மக்கள் மனதை எடுக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ஆமா.
கள நிலவரம், பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸு, அங்க இருக்கிற சிச்சுவேஷன், நம்ம நண்பர்கள் கொடுக்குற ஃபீட்பேக்கு எல்லாத்தையும் வச்சு வர்ற கணிப்பு தான்.
ம். Right, right. அதே மாரி வந்து ஏசி சண்முகம் வெரி குயிக்லி நீங்க எப்படி சார் பார்க்கிறீங்க? அவருக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, எனக்கு அவருக்கும் இதே தாங்க. அங்க நாயுடு ஓரியன்ட் கிராமம் ஒரு 50-60 இருக்கு அந்த தொகுதியில மட்டும்.
ஓகே.
கம்ப்ளீட்டா அவங்க bjp.
ம்.
அது பூராமே இவர் ஒர்க் பண்றாரு. அது ஒரு கிட்டத்தட்ட 75,000 ஓட்டு வருது. இவர் ஒரு 6 மாசமா அங்க வந்து மெடிக்கல் கேம்ப் அது இதுன்னு ஒர்க் பண்றாரு.
ஓ!
ரெண்டாவது அதே தொகுதியில தொடர்ந்து நிற்கும் போது அவர் தோக்குறாரு இல்ல ஜெயிக்கிறாரு. ஒரு தொகுதியை விட்டு மாத்தி போறது இல்லை. அதாவது அவரோட தொகுதி ஒண்ணுதான், அந்த ஒண்ணுதான்.
அந்த ஒண்ணு தான். போன வாட்டியே ரொம்ப கொஞ்சம் அப்படியே ரொம்ப குளோஸா தான் இல்லையா?
அதுதான். ஆமா, ரெட்டையிலையும் நின்று இருக்காரு, தாமரையிலையும் நின்று இருக்காரு.
ஆமா. ம்.
வேட்பாளருக்கு நல்ல அறிமுகம் இருக்கு தொகுதியில.
ஆமா. ம்.
ஆனா ஒரே ஒரு ப்ராப்ளம், இஸ்லாமிய ஓட்டு வங்கி அதிகம். எப்படி நம்ம இதை சொல்றோமோ, தேனியை சொல்றோமோ அதே மாதிரிதான் தேனி, ராமநாதபுரம், வேலூர் முக்கியமா வந்து அந்த இஸ்லாமிய ஓட்டு வங்கி அதையும் சேர்த்து தான் நம்ம கணக்குல வைக்கணும். அது ஏசிஎஸ்க்கு அகேன்ஸ்டா இருக்கும். அவர் சார்ந்த முதலியார் ஓட்டு வங்கி அது அவருக்கு ரொம்ப ஃபாரா இருக்கும்.
அப்போ ஓகே. சோ ஒரு ஒரு மயிரிழையில நீங்க வந்து இந்த 3 பேருக்கு
இவங்க எல்லாமே 33% வச்சிருக்காங்க.
அ.
அந்த வெற்றி வந்து மூணாவதா நிக்கிற வேட்பாளர் பிரிக்கிற ஓட்டை வச்சுதான் இருக்கு. அவரும் வந்து ஒரு 18% 15% ஓட்டை வாங்கிட்டாரு அப்படின்னா வெற்றி இவங்களுக்கு இந்த முதல் கோட்டில் இருக்கவங்களுக்கு எளிதாயிரும்.
எனக்கு வந்து என்ன ஒரு இதா இருந்ததுன்னா, கன்னியாகுமாரிய நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்ற மாரி. <laughs>
கன்னியாகுமரி அது பொன்னார் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. என்னன்னா அவருக்கு எதிராக இருக்கிற ஓட்டு வங்கி திமுக, இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் நெக்ஸ்ட் திமுக, இல்ல காங்கிரஸ் இடதுசாரிகள் திமுக, இந்த 3 ஓட்டு வங்கி ஒருவருக்கு எதிராக இருக்கு.
ஆ. ஆ.
அப்படிங்கும்போது அவருக்கான வாய்ப்பு என்ன இருக்கு? வேற பிரிப்பும் இல்லை. அதாவது உதாரணமா பாமகவுக்கு ஓட்டு வங்கி கிடையாது அங்க, பெரிய அளவுக்கு நாம் தமிழருக்கும் கிடையாது.
ம்.
ஸோ ஒரு மூணாவதா நிக்கிற ஒருத்தர் வந்து 18% ஓட்டு பிரிப்பாருன்னு நம்மளால சொல்ல முடியல.
ம். ஓகே. ம்.
ஒன்னார்ட்ட 33% இருக்கு. அது என்னோட பழைய கணக்குப்படி கண்டிப்பா இருக்கு. இவங்களே மாதிரி தான் அவரும், TTV மாதிரி ஏசிஎஸ் மாதிரி ஒரு சாலிட் ஓட் பேங்க் கையில வச்சிருக்கிற கேண்டிடேட்.
ஓகே. ம்.
பிரச்சனை என்ன அப்படின்னா அது மட்டுமே பத்தாது.
ஓகே. சோ அப்ப விஜய் வசந்துக்கு தான் நெறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாரி தான் நீங்க பாக்குறீங்க. திருப்பி ஏன்னா
அப்படி ஏன்னா அவரும் வந்து லோக்கலு, அவரு வசந்தகுமாரோட பையன், இப்படி அவருக்கும் நிறைய அட்வான்டேஜ் இருக்கு.
ஓ!
காங்கிரஸ் கட்சிக்கு அங்க ஏற்கனவே ஒரு bjpக்கும் காங்கிரஸ் தான் அங்க ஓட்டே எப்பவுமே.
நிச்சயமா. அது வந்து
திமுக அண்ணா திமுக எல்லாம் ஓட்டு ரொம்ப கம்மி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல.
ம்.
ரெண்டாவது மத ரீதியாகவும் அது பிரிவுபடுற ஓட்டு.
அப்போ வந்து விஜய் வசந்துக்கு தான் ஒரு சான்ஸ் இருக்கு. அப்போ பொன்னாருக்கு சான்ஸ் இல்ல அப்படின்ற மாரி.
அதான் ரெண்டு பேருமே 33% ஓட்டோட நிக்கிறாங்க. மூணாவதா நிக்கிறவர் எவ்வளவு பிரிக்க போறாருன்னு நமக்கு உண்மையிலே தெரியல.
சரிங்க சார். ரைட். இன்னொரு தொகுதி நெறைய பேர் உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்க வேண்டிய தொகுதி வந்து தர்மபுரி Sowmya.
Sowmya க்கான வாய்ப்பு அதிகம்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, நம்பர் 1 அந்த பாமக ஓட்டு வங்கி திரண்டு இருக்கு, லேடி கேண்டிடேட்டு, நிறைய சர்வீஸ் ப்ராஜெக்ட்ல அவங்களுக்கு நல்ல பேர் இருக்கு.
சரி. அ.
அதாவது கேண்டிடேட் பேர்ல அதிருப்தியே இல்லை.
ஓகே. அதனால தான் ஒருவேள Sowmya க்கு குடுத்திருப்பாங்கன்ற மாரி நீங்க
கண்டிப்பா அவங்க கையில அதே 33% இருக்கு. ஆமா, அதனாலதான் மாத்தி தானே கொடுத்தாங்க.
ஆமா. அன்புமணிக்கு தான் வந்து குடுப்பாங்க அப்படின்ற மாரி என்னடா இது திடீர்னு Sowmya.
இல்ல அன்புமணிக்கு டேர்ம் இருக்கு, அதனால பாத்துக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. அவங்க என்ன கணக்குன்னா, bjp ஜெயிச்சா அன்புமணி மினிஸ்டர் ஆயிட்டு திருப்பி bjpல அதாவது மறைமுகமா பேசியிருப்பாங்க, ராஜ்யசபா எம்பி கொடுங்கன்னு பேசியிருப்பாங்க.
ஒருவேள
அது வெளியில வராது.
சரி, சரி. ஓகே. ஏன்னா வந்து அது 10+1 இல்ல இல்லையா? ஏன்னா வந்து ஒருவேள
இல்ல யாருக்குமே அந்த மாதிரி +1க்கு அக்ரிமெண்ட் இல்லைங்க.
சரி. ஓகே.
திமுகனாலும் சரி, அண்ணா திமுகல கூட வைகோ என்ன சொன்னார்னா, ஓப்பன் இதுலயே அது ராஜ்யசபாவுக்கு இன்னும் டைம் இருக்கு, அதனால இப்ப நாங்க அதை அக்ரிமெண்ட்ல போடல, எங்களுக்கு ஒரு சீட் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் அவர் சொன்னார்.
ம்.
அது யாருமே போடல இந்த வாட்டி.
ஓ! யாருமே போடல இந்த வாட்டி. ஓகே.
எல்லாமே ஓரல் ப்ராமிஸ் தான்.
அப்போ Sowmya க்கு ஒரு சான்ஸ் உண்டு இல்லையா அப்போ?
கண்டிப்பா கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா உண்டு. நான் சொல்ற இந்த லிஸ்ட்ல எல்லாருக்குமே, அதாவது ஏசிஎஸ்க்கு, Sowmya க்கு, Nainar நாகேந்திரனுக்கு, அப்புறம் வந்து TTVக்கு, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சான்ஸ் உண்டு.
ம்.
இப்படியான ஒரு சான்ஸை எனக்கு அண்ணாமலைக்கும் முருகனுக்கும் பார்க்க முடியல.
முருகனுக்கும் சேர்த்து தான் நீங்க சொல்றீங்க. ஏன்னா வந்து இன்பாக்ட் அடுத்த கொஸ்டின் வந்து எல் முருகனுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா
ஆ ராஜாக்கு அகைன்ஸ்டா போறாரு.
வாய்ப்பு இல்லை.
சோ வாய்ப்பு இல்ல. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப என்ன ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னா, அவருக்கு இன்பாக்ட் ராஜ்யசபா எம்பி குடுத்துட்டு எதுக்கு வந்து எலக்ஷன்ல நிக்க அப்படி
அது அது உண்மையிலே வேஸ்ட்டுங்க. என்னன்னா அந்த ராஜ்யசபா எம்பியை அந்த ஸ்டேட்டோட ஒரு bjp காரன் கிடைச்சிருக்கும்.
ம்.
ராஜ்யசபா கொடுத்த பிறகு அதை வாபஸ் வாங்க முடியாதுல்ல. 6 வருஷம் போச்சே, ஒரு பதவி போச்சுல்ல.
ரைட். நிச்சயமா சார்.
உள்ளூர் கட்சிக்காரன் நமக்கு கிடைக்கும்னு எத்தனை பேர் அதுல எய்ம் பண்ணியிருப்பான்.
ம். எத்தன பேரு? அதே மாரி தானே வந்து இங்க தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எஸ்.ஜே. சூர்யாவோட இடத்த எடுத்துட்டாங்கன்னு சொல்லி நெறைய பேர் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இன்பாக்ட் என் ஃபிரெண்ட்ஸ்
அது உண்மையிலேயே அவங்க நிக்கிறதே வேஸ்ட்டுங்க. அங்க வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
அப்படி சொல்றீங்களா?
அப்ப திருப்பியும் தமிழிசை தங்கப்பாண்டியன் தான் வருவாங்க அப்படின்ற மாரி தான் பார்க்குறீங்களா?
ஏன்னா சவுத் நிச்சயமா
அப்படியா? அப்படிதான் இல்லையா? ஏன்னா வந்து அவங்க
அது என்னங்க அவங்க தொகுதிக்குள்ள எங்க இருக்காங்க? சரி, தமிழிசை எல்லாத்துக்கும் தெரியுங்க, அவங்க வந்து கவர்னர், அதெல்லாம் ஓகே.
ஆமா.
சவுத் மெட்ராஸ் தொகுதிக்குள்ள அவங்க எங்க இருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க, என்ன பூத்து? 30% கூட அங்க பூத்து இல்ல bjpக்கு.
ஓ! Okay.
Booth is important.
So Booth is very important. நிச்சயமா. அதுல டவுட்டே கிடையாது. பட் இருந்தாலும் ஒருவேள அவங்க வந்து ஒரு ஃபைட்டிங் சான்சஸ் இருக்குமோ அப்படின்ற மாரி இருந்துச்சு.
இல்லைங்க, அதாவது அவங்க முதல்ல பாண்டிச்சேரியில நிக்கிறதா தான் பேச்சு அடிபட்டுச்சு.
ஆமா.
அங்க கூட வாய்ப்பு இருந்துச்சு. என்னன்னா அந்த பாண்டிச்சேரி டவுன் ஓட்டு அவங்க பக்கம் இருந்துச்சு, அவங்களுக்கு நல்ல பேர் இருந்துச்சு.
ம்.
அவங்களோட ப்ராப்ளம் வந்து மாஹே ஏனாம்ல இருக்கிற ஒரு 70,000 80,000 ஓட்டு, அது வந்து ஆந்திரா பாலிடிக்ஸும் கேரளா பாலிடிக்ஸ் தான் அதுல பிரதிபலிக்கும்.
ம்.
பாண்டிச்சேரி லோக்கல் பாலிடிக்ஸ் அங்கே வராது.
ம்.
ஸோ தொடங்கும் போது 70,000 80,000 ஓட்டு மைனஸ்ல தொடங்குனாங்க.
சரி.
ஆனாலும் ஒரு சான்ஸ், வின்னிங் சான்ஸ் இருந்துச்சு.
ஓகே. ம். வின்னிங் சான்ஸ்.
அப்ப பாண்டிச்சேரியில நிக்க போறதா சொன்னது நிர்மலா,
ம்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
ஆமா.
கடைசியில இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ என்கிட்ட ரூபா செலவழிக்கவே வழி இல்லை
<laughs> என்ன சொல்றது?
அப்படின்னா சார் நிக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா ரூபா செலவழிக்கிறாங்கன்னு அர்த்தம் ஆகுது.
என்னங்க சாதாரண ஆட்கள்லாம் வந்து கேண்டிடேட்ஸ் போடுறாங்க. இது என்ன இது? எனக்கு அது மாரி அட்லீஸ்ட் அவங்க தேவையில்ல அப்படின்னு தான் தோணுது.
இல்ல அப்படியே ரூபா செலவழிக்கலைனாலும் bjp வந்து அவங்களோட எலக்ட்ரல் பாண்டு ஃபண்டில இருந்து கொடுக்க வேண்டியதானா?
எந்த ஃபண்டா இருந்தாலும் என்ன சார்? ஒரு ஒரு ₹25,000.
நிதி அமைச்சருங்க நம்ம கிட்டத்தட்ட நம்பர் 2ங்கிற நிலைமை. அவங்க நிதி அமைச்சருங்கிறவங்க வெரி இம்பார்ட்டன்ட் போஸ்ட்.
ம். பட்
இப்ப நம்ம நிதி அமைச்சரை நம்ம ஜெயிக்க வைக்கிறதுக்கு நம்ம செலவு பண்ணணும்ல கட்சி.
ம். ம்.
நிதியமைச்சர் செலவு பண்ண வேண்டாமா? டெபாசிட் வாங்க கட்டினா போதுமே.
ஆமா. 100% எதுக்கு வந்து முதல்ல காசே குடுக்கக்கூடாதே சார். அதுவும் ஒண்ணு இருக்கு. பட் இருந்தாலும் அது செலவு பண்றது கட்சி செலவு பண்ண.
இல்ல ஈவன் அந்த பெர்மிசபிள் லிமிட் ஒரு கேண்டிடேட் செலவு பண்ணலாம், அதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லைன்ட்டாங்க அவங்க.
ஆமா. சரி, அதுக்கு மேல நம்ம ஒண்ணும் பேச முடியாது. Last and final person sir. என்ன அப்படின்னா வந்து ராமநாதபுரம் ops நிறைய வாய்ப்புகள் இருக்கு. This will be a turning point for OPS அப்படின்னு பேசுறாங்க. அவரு வந்து இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு. அந்த ரிஸ்க்ல அவர் ஜெயிச்சாரு. ஒருவேளை eps வந்தாருன்னா ஒரு வாய்ப்பு இருக்குன்றாங்க.
இதெல்லாம் உங்க உங்க நேயர்களோட கருத்தா இதெல்லாம்?
<laughs> ஆமா சார். நாங்க பேசிட்டு இருக்கும்போது இருக்கிற கருத்துக்கள். <laughs>
ops ரொம்ப பாவங்க, அவருக்கு எதுவுமே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. டெபாசிட் தான் திருப்பி.
டெபாசிட் ops டெபாசிட் போறது தான்.
அதாவதுங்க ராம்நாடோட டோபோகிராஃபி சொல்றேனே, தமிழ்நாட்டிலே அதிக இஸ்லாமிய ஓட்டு வங்கி இருக்கிற ஒரு பகுதிங்க அது.
சரி சொல்லுங்க சார். ம்.
ஒரு வேலூர் மாதிரி ராமநாதபுரம்.
ம்.
அவங்க வந்து போடவே மாட்டாங்க. ஏன்னா இவர் வந்து சுயேட்சை சின்னத்துல எங்கேயோ நிக்காரு. அதை வாளியோ இல்ல பலாவோ இல்ல திராட்சையோ நாளைக்கு தான் தெரியும்.
ஆமா.
அது ஒரு இன்னும் 5 பேர் அதே சுயேட்சை சின்னத்துல நிற்பாங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் கன்ஃபியூஷன் அங்க ஸ்டார்ட் ஆகுது. இவர் சார்ந்த கம்யூனிட்டி ஓட்டும் அங்க இவருக்கு இல்லை. என்னன்னா இவர் வேற ஒரு உட்பிரிவு, அங்க டாமினண்டா இருக்கிறவங்க வேற உட்பிரிவு. அவங்க வந்து ஏத்துக்கிறது இல்லை. மதுரைக்காரங்களே அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு பெரிய பாரம்பரியம்னு ராமநாதபுரத்துல இருக்கவங்களுக்கான அப்படியான ஒரு எண்ணம். நான் என்னோட வீர திருமண நூலுக்கு எக்கச்சக்கமா டிராவல் பண்ணியிருக்கேன் இன்டீரியர் ராம்நாடுலாம்.
ம். ஓகே.
அதுக்கு அது இவருக்கு வந்து கம்யூனிட்டி ஓட்டும் இல்லை, முஸ்லீம் ஓட்டும் அகைன்ஸ்ட், கண்ணப்பனோட யாதவா ஓட்டும் கிடையாது. அப்புறம் எப்படி ஒரு டெபாசிட் வாங்க முடியும் சொல்லுங்க?
அவரோட தனித்துவத்த வச்சு வாங்க முடியாதா சார்?
ரூபாஸ்
3 வாட்டி சிஎம்மா இருந்திருக்கிறாரு.
ஏங்க, தனித்துவத்தை வச்சு அதிமுக கட்சிக்குள்ளேயே தான் ஓட்டு வாங்க முடியலையே.
வந்து ஏற்கனவே சிட்டிங்
அதிமுக கட்சிக்குள்ள ஒரு 1000 ஓட்டு இருக்குல்ல, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்லாம், அதுலயாவது அவர் டெபாசிட் வாங்கியிருக்கணும்ல.
ஆமா.
160 ஓட்டு வாங்கினா டெபாசிட் கிடைச்சிருக்கும் அந்த 1000 ஓட்டுல.
என்ன சார் இப்படி சொல்ட்டீங்க? அவரு வந்து ஒரு ஒரு
ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன், அதிமுக ஒரு கட்சி, ரைட்டுங்களா? இவரு எனக்கு தெரிஞ்சுங்க, இவரு முதலமைச்சர் ஆகும்போது நானும் சுதாங்கனும் ஜெயா டிவியில நிகழ்ச்சி பண்ணும்போது ஜெயலலிதா அம்மாவுக்கு பதவி போயிருச்சு, சுப்ரீம் கோர்ட் எடுத்துருச்சு. அடுத்த முதலமைச்சர் யாருன்னு ஒரே பரபரப்பா இருந்தோம்.
சரி. ம்.
ஓ பன்னீர்செல்வம்னாங்க. ஓ பன்னீர்செல்வம்னா யாருங்க? நான் தான் கேட்டேன்.
அ.
இல்லைங்க, அவர் வந்து இந்த மாதிரி ஒரே வருஷத்துல கவுன்சிலரா இருந்தாரு, அப்புறம் எம்எல்ஏ ஆனாரு, அப்புறம் மந்திரி ஆனாரு, இப்போ முதலமைச்சர் ஆக போறாருங்கன்னு சொல்லி படம் இருக்கா படம் இருக்கான்னு தேடினாங்க.
ம்.
இல்ல. கடைசியில் இந்த பர்சுக்குள்ள இப்போ பார்த்தீங்களா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அதான் யாரோ எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
நிஜமா நான் சொல்றேங்க,
ம்.
இதுதான் 2001 நிலவரம்.
ம்.
ஆனா அதுக்கு பிறகு அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு, துணை முதலமைச்சராக இருந்தாரு, முதலமைச்சராகவே இருந்தாரு.
ம்.
அப்போ கட்சிக்குள்ள அவருக்கு வந்து தன்னோட ஆதரவை திரட்ட முடியாத ஒரு தொகுதிக்குள்ள எப்படி போய் திரட்ட போறாரு? இவ்வளவு பதவிகளை வகிச்சு, அதுக்குதான் நான் சொல்ல வரேன்.
இவ்வளோ பதவிய வகிச்சு. ஆமா. ம். ஏன்னா 3 வாட்டி அவர் எம்.எல்.ஏ ஆயிட்டாரு. ஆனா எம்பின்றதும்போது ஒரு பெரிய 6 எம்எல்.
எம்எல்ஏங்கும் போது ரெட்டையில அதெல்லாம் சேர்ந்துல வருது.
ஆமா.
ரெட்டையிலையோட ஓட்டு வங்கிங்க, அது ஒர்ஸ்டுக்கும் ஒர்ஸ்ட்டு வந்து 25% இருக்கும்ல.
சரி.
ஜெயலலிதாமாவே தோத்த வருஷத்துல கூட 24. அது இல்ல.
சோ அவருக்கும் வாய்ப்பு இல்ல அப்படின்னு.
அது இப்போ இந்த மாதிரி எம்எல்ஏவா நின்னாலும் என்ன ஜெயிக்க முடியும் அவரு?
சோ
கடைசி ரெட்டையிலைய முடக்க முயற்சி பண்ணாருன்னா அது வேற கட்சிக்காரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறான் மனசு.
ம். ஓகே.
ரெட்டையிலையை முடக்க வேண்டும்னு ஒரு தேர்தல் கமிஷன் நோட்டீஸ் கொடுத்தாருல, ஒரு இது லெட்டர் போட்டார்ல, அதெல்லாம் ரசிக்கவே இல்லை அதிமுக.
ஆமா.
ஏன்னா அவனோட உயிர் நாடியே ரெட்டை இலை தான். அது எம்ஜிஆரின் சின்னம், அம்மாவின் சின்னம்னு ரெட்டை இலையை மட்டும் அவன் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உதயசூரியனை திமுக விட்டு கொடுக்காது,
நிச்சயமா சார். ரொம்ப ரொம்ப
bjp காரங்க தாமரையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுவும் நான் இல்லைன்னு சொல்லல.
அதுவும் கரெக்ட் தான் சார். சார் அடுத்த வாட்டி நம்ம வந்து அதிமுகவும், அதுக்கப்புறம் நாம் தமிழரும் பத்தி பேசுவோம். இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த இன்டர்வியூவ இம்மீடியட்டா எல்லாருக்கும் அனுப்ப போறேன். அட்லீஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி. ஏன்னா நான் சொன்னா எல்லாரும் நம்ப மாட்டேன்றாங்க. சோ அதனால வந்து நீங்க சொன்னீங்கன்னா, அது வந்து ஒரு ஓகே அப்படின்ற மாரி ஒரு நம்பிக்கை தன்மை இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.